இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்களுக்கு முதல் துணையாக இருப்பது யார் என்று சொன்னால் மதிப்பிற்குரிய எழுச்சி தலைவர் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், எந்த ஒரு ஆலோசனையும் அவரை கேட்காமல் எடுப்பது இல்லை என்பதுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இவரை இவருடைய கருத்தை எடுத்துக்கொண்டுதான் மதிப்பிற்குரிய rahul gandhi அவர்கள் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கடந்த நாடாளுமன்றத்திலே நாம் எப்படி தேர்தலை சந்தித்தோம் என்பது. இந்த நாடாளுமன்ற தேர்தலே அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய நோக்கமாக இருந்தது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகளை எல்லாம் ஒன்றாக பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைய தினம் ஆளக்கூடிய கட்சியானது அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் எல்லா தலைவருடைய வரலாறையும் மாற்றி எழுத வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். மகாத்மா காந்தி அவர்களையும் மறக்கடிக்க வேண்டும், நேரு குடும்பத்தையும் மறக்கடிக்க வேண்டும், அதே போல அம்பேத்கருடைய பெயரையும் மறக்கடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கையாக இருந்தது. அந்த கொள்கையின் அடிப்படையிலே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்தார்கள். அதை தடுத்து நிறுத்தியது யார் என்று சொன்னால் நம்மளுடைய எழுச்சி தலைவருடைய துணையோடு rahul gandhi அவர்கள்தான் நிறுத்தி இருக்கின்றார்கள் என்று சொல்லலாம். நாங்களெல்லாம் அந்த பாராளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்கின்ற நேரத்தில் எங்களுடைய கையிலே இருந்தது என்னவென்று சொன்னால் இந்திய அரசியல் அமைப்பு அமைப்பு சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சட்டத்தை வைத்துத்தான் நாங்கள் அந்த அரசியலமைப்பு ச அந்த பதவியை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்ல வேண்டும். இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், எங்களுடைய கையிலே அரசியலமைப்பு சட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு பின்னால் அம்பேத்கர் இருக்கின்றார் என்பதுதான் உண்மை. எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து அந்த காரியத்தை செய்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், rahul gandhi அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு. ஏன் அதை எடுத்தார்கள் என்று சொன்னால், அந்த ஆளக்கூடியவர்கள், மத்தியில் இருக்கக்கூடிய ஆளக்கூடியவர்கள் எல்லாம் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். மற்ற ஜாதியை சார்ந்தவர்கள் யாருமே இல்லை என்பதைத்தான் அந்த நாடாளுமன்றத்திலே அவர்கள் பதிவிட்டார்கள்.
அதே நேரத்தில் அப்படி பதிவிடுகின்ற நேரத்தில் எல்லோருக்கும் அந்த சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். ஆனால் ஆளுகின்ற அந்த சமுதாயம், அந்த அரசாங்கம் rahul gandhi யினுடைய ஜாதியை என்னவென்று கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டு அவரை கொச்சைப்படுத்துகின்ற நிலையை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அதை கூட அவர்கள் ஏற்றுக்கொண்டு, என்னை நீங்கள் தாழ்வாக பேசலாம், என்னை குறைவாக பேசலாம், ஆனால் நிச்சயமாக ஒரு காலத்தில் நீங்களே இந்த நாடாளுமன்றத்தில் அதை நிறைவேற்றுவீர்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கூறினார்கள். இன்றைய தினம் அதை செய்திருக்கின்றார்கள். rahul gandhi என்ன கூறினார்களோ அதை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அதையும் முழுமையாக செய்தார்களா என்று சொன்னால் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்கு உண்டான நிதி ஆதாரத்தை அவர்கள் தரவில்லை. ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி ரூபாய் என்று தேவையான இந்த நிதி திட்டத்திற்கு வெறும் ஐநூறு கோடி ரூபாய் என்ற அளவிற்குத்தான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். இதை எதற்காக சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த அரசியலமைப்பு சட்டம்தான் எல்லோருக்கும் பாதுகாப்பு தருவது. அம்பேத்கர் எழுதிய பாதுகாப்பு சட்டம்தான் எல்லோருக்கும் பாதுகாப்பு தருவது. எல்லாருடைய அமைப்பு, அதாவது பொதுமக்களாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது யார் என்று சொன்னால் அந்த அரசியலமைப்பு சட்டம்தான். அதை பாதுகாக்கக்கூடிய நிலையிலே இன்றைய தினம் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிக்கு முழுமையாக ஆதரவு தருகின்ற திருமா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அவருக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றால் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விருதினை எங்களுக்கு தந்ததற்கு, எங்களை ஊக்கப்படுத்தியதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.